இல்லை, பல இடத்துல நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியோட ஆஃபீஸஸ் பல இடத்துல திறக்கப்படுகிறது. கோயம்புத்தூரா இருக்கட்டும், இல்லை கேரளாவா இருக்கட்டும், அது எல்லாமே தீவிரவாதிகளோட சம்பவங்கள், அவங்க குரூப்ஸ், அவங்க ஆக்டிவிட்டிஸ் அதெல்லாம் தான் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. தென்னிந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா கேரளால ரொம்ப, அதுவும் என்னன்னா நார்த் கேரளால அதிகமாக இன்வெஸ்டிகேஷன் ஆகுது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த இடத்துல ஏதாவது சம்பவம் நடந்துட்டு இருக்கு, இல்ல வேற எங்கேருந்தாவது தகவல் கிடைச்ச பிறகு என்ஐஏ டீம் வர வேண்டிய மாதிரி ஒரு இது வருது. அவர் குவைத்துக்கு போறதே பெரிய விஷயங்க. 43 வருடங்களுக்கு பிறகு ஒரு இந்திய பிரதமர் போயிருக்கார். அதனால குவைத்துக்கு இந்தியாவுக்கும் நல்ல உறவு இருக்குது. பிரதமர் எந்த நாட்டுக்கு போனாலும் அதுக்கு ரொம்ப ப்ரிப்பரேஷன் இருக்கும். பிரதமர் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவர் எந்த அரப் நாடோட நல்ல உறவு வச்சிருக்காரு. சவுதி அரேபியா இருக்கட்டும், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் UAE இருக்கட்டும், கத்தார் இல்ல ஓமான், இதெல்லாம் பாருங்க, இவர்களோட நமக்கு ஒரு பிசினஸ் இதுவும் இருக்குது. ஸோ இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது ரெண்டு நாட்டுக்கும் உள்ள ஒரு தொழில் வளர்ச்சிக்கான ஒரு ஒப்பந்தங்கள், பல ஒப்பந்தங்கள் இருக்குது. பிளஸ் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் இங்க இருக்கு. முஸ்லிம் கண்ட்ரிஸ் அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதை நன்னா பிரைம் மினிஸ்டர் இது பண்றாங்க. அவங்களோட நம்ம தொடர்பு வைக்க வேண்டிய தேவை. ஏன்னா இந்தியா வந்து வளர்ந்துட்டே போகுது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு Sekar Iyer அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் கோயம்புத்தூருக்கு NIA அலுவலகம் கோயம்புத்தூர்ல வரணும் அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சர் amitsha அவர்களுக்கு எழுதியிருக்கிறார் கடிதம். அதற்கு பதில் கடிதம் எழுதிய amitsha அவர்கள் அதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி அவர் பதில் கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? கோயம்புத்தூருக்கு NIA அலுவலகம் வருவதற்கான அவசியமா நீங்க என்ன பாக்குறீங்க?
இல்லை, பல இடத்துல நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியோட ஆஃபீஸஸ் பல இடத்துல திறக்கப்படுகிறது. அதுக்கு முக்கிய காரணம் என்ன கேட்டீங்கன்னா, எந்த இடத்துல அதிகமாக கேஸ் இருக்குதோ, எந்த இடத்துல தொடர்ந்து பல கேசஸ்ல இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்கோ, அந்த மாதிரி இடத்துல தான் அவங்க ஆஃபீஸ் திறப்பாங்க. இப்போ பெரும்பாலும் NIA invest பண்ணுற கேஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூராக இருக்கட்டும், இல்லை கேரளாவாக இருக்கட்டும், அது எல்லாமே தீவிரவாதிகளோட சம்பவங்கள், தீவிரவாதிகளோட தொடர்புள்ள சம்பவங்கள், இல்லை தீவிரவாதிகள் அவங்க குரூப்ஸு, அவங்க ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் தான் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா நம்ம தென்னிந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா கேரளாவில் ரொம்ப, அதுவும் என்னன்னா நார்த் கேரளாவில் அதிகமாக இன்வெஸ்டிகேஷன் ஆகுது. ஒரு பெல்ட் இருக்கு பாருங்க, நார்த் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, இதை தவிர்த்து தெலங்கானாவில் ஆந்திர பிரதேஷ், இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போதும் தொடர்ந்து கேஸ் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த இடத்துல ஏதாவது சம்பவம் நடந்துட்டு இருக்கு, இல்லை வேற எங்கேருந்தாவது தகவல் கிடைச்ச பிறகு NIA team வர வேண்டிய மாதிரி ஒரு இது வருது, ஒரு அவசியம் வருது. அதனால ஒரு செட்டப் வைக்கலாங்கிறது அவங்க எப்போதுமே யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ பாருங்க, எப்படி இப்போ சிபிஐ பாருங்க, சிபிஐ ஆஃபீஸ் எல்லா மாநிலத்திலையும் இருக்குது.
அந்த மாதிரி என்ஐஏங்கிறது தீவிரவாதிகள் நடவடிக்கை மேலே ஒரு கண்காணிப்பு வைக்கிற ஒரு இது ஏஜென்சி. அதனால தமிழ்நாட்டில் வர வேண்டிய அவசியம் இருக்குதுங்கிறத தான் annamalai சுட்டி காட்டியிருக்கார். இப்போ பாருங்க, இப்போ கோயம்புத்தூர்ல அந்த கோயம்புத்தூர் பிளாஸ்ட் நடந்தது 1999 நடந்தது. அதுக்கு பிறகு நம்ம பல தீவிரவாதிகள் இது இருக்குது. சொல்லப்போனால் ஸ்ரீலங்கால கொழும்புல ஒரு பெரிய சர்ச்சில் இது ஆச்சு பாருங்க பிளாஸ்ட். அதுக்கு பிறகு கூட பல கேரளா கனெக்ஷன்லாம் அதில் உள்ள வந்தது. அதனால இதுக்கு ஒரு அவசியம் இருக்குதுங்கிறது கட்டாயம். அதை தான் அவர் annamalai சுட்டி காட்டியிருக்காரு. நம்ம உள்துறை அமைச்சர் amitsha தரப்புலேருந்து இதை நம்ம எக்ஸாமின் பண்ணணுங்கிறது பார்த்தீங்கன்னா விரைவாக ஒரு இதில் ஒரு பெரிய முடிவு எடுப்பாங்க மத்திய அரசு.
அரபு மொழியில ராமாயணமும் மகாபாரதத்தையும் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் குவைத் நாட்டோட அரசோட உயரிய விருதும் பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களோட பார்வை என்ன?
இல்லைங்க, அவர் குவைத்துக்கு போகிறதே பெரிய விஷயங்க. 43 வருடங்களுக்கு பிறகு ஒரு இந்திய பிரதமர் போயிருக்கார். இந்த தேதிக்கு குவைத்து வந்து தலைமை தாங்கிறது கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில் இருக்குதுங்க. GCC, அதாவது கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் ஒரு குரூப் இருக்குதுங்க, ஒரு அசோசியேஷன் மாதிரி இருக்குது. அதுதான் GCC, gulf cooperation council. அதுக்கு இப்போ தற்சமயம் குவைத் வந்து அதுக்கு தலைமை தாங்கிட்டு இருக்கு. அதனால குவைத்துக்கு இந்தியாவுக்கும் நல்ல உறவு இருக்குது. ஏன்னா ஒரு உறவு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வியாபாரம், எண்ணெய் நம்ம அவங்கள்ட்ட எனர்ஜி டெய்லி இது இருக்குது, அக்ரிமெண்ட் இருக்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கம்பெனிஸ் அங்கே நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க குவைத்துக்கு. எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், கம்ப்யூட்டர், இதெல்லாம் நிறைய நடக்குது. அண்டு இதில் என்ன ஒரு புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த தரம் போனபோது பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தப்பட்டுப்பட்டிருக்கு இந்தியாவுக்கும் குவைத்துக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு ரிலேட்டட் மேட்டர்ஸ், டிஃபென்ஸ் கோஆபரேஷன் சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும் பொழுது இவர் பாருங்க, பிரதமர் எந்த நாட்டுக்கு போனாலும் அதுக்கு ரொம்ப ப்ரிப்பரேஷன் இருக்கும். அவர் போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாட்டின் அரசியல், அதாவது அதிகாரிகள் என்னென்ன ஒப்பந்தம் செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், இந்த ஒப்பந்தத்தினால் அந்த கண்ட்ரிக்கு என்ன லாபம், நமக்கு என்ன இதில் வர்றது, இதெல்லாம் பரிசோதித்த பிறகுதான் ஒரு பெரிய முடிவு எடுக்கப்படுறது. ஆகையால் பிரதமர் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவர் எந்த அரப் நாடோட நல்ல உறவு வச்சிருக்காரு. சவுதி அரேபியா இருக்கட்டும், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் UAE இருக்கட்டும், எல்லாம் கொத்தார் இல்லை ஓமான், இதெல்லாம் பாருங்க, இவர்களோட நமக்கு ஒரு பிஸ்னஸ் இதுவும் இருக்குது. இவங்கள்ட்டேருந்து நம்ம க்ரூடு பெட்ரோலியம், CNG இதெல்லாம் வாங்குறோம். அதை தவிர்த்து அவங்களுக்கு பல விஷயம் நம்ம விஷயங்கள்லாம் விற்கிறோம் அவங்களுக்கு, இந்தியாவில் தயாராகும் விஷயம். அண்ட் இதை தவிர்த்து லட்சக்கணக்கான இந்தியர்கள் அங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது குவைத்தாக இருக்கட்டும், UAE இருக்கட்டும், சவுதி அரேபியாவாக இருக்கட்டும். அதை இன்னொரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, குவைத்தின் ஆளும் ஆட்சி இருக்கு பாருங்க, அவர்கள் அரசர்களாக இருக்கட்டும், அவர்கள் குடும்பமாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் இந்தியாவில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சவுதி அரேபியாவோட ராயல் இதுவாக இருக்கட்டும், ஃபேமிலிஸ், UAE families. ஏன்னா பிரதமர் தொடர்ந்து அவங்கள்ட்ட சொல்வது என்னன்னா, நீங்கள் அமெரிக்கா, யூரோப் போல இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அது இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்தியாவில் ஃபியூச்சர் இருக்குது, இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி பாருங்க, எல்லா இடத்துலையும் ஒரு மந்த நிலை இருக்கும்போது இந்தியாவில் நல்லா இருக்குது. அதனால் அவங்க வந்து அதில் சவுதி அரேபியா மன்னர் அவர் குடும்பங்கள்ல அதெல்லாம் ரொம்ப என்ன சொல்றது, net worth, high net worth individuals அவங்கெல்லாம் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது ரெண்டு நாட்டுக்கும் உள்ள ஒரு தொழில் வளர்ச்சிக்கான ஒரு ஒப்பந்தங்கள், பல ஒப்பந்தங்கள் இருக்குது. ப்ளஸ் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டும் இங்கே இருக்குது. அதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இதை தவிர்த்து இன்னைக்கு அங்கே இப்போ நம்ம மிடில், அதாவது வெஸ்ட் ஏஷியாவில் என்ன பார்க்குறோன்னா, மேற்கு ஆசியாவில் என்ன நிலைமை எப்படி இருக்குது பாருங்க. இப்போதான் காசா சம்பவங்கள்லாம் பார்த்தோம், காசாவில் நடந்த நிகழ்வுகள், ஈரானில் நடக்கிற நிகழ்வுகள். இப்போ சீரியாவோட ஜனாதிபதி ஊர் விட்டு ஓடி போயிட்டாரு, அங்கே புது இது வந்துருச்சு. அவங்க ஐசிஸ் அந்த குரூப், அது அல் காய்தா ஐசிஸ் குரூப் இருக்குது. இதெல்லாம் எப்படி அங்கே பாதிக்கிறது, இன்டர்நேஷ்னல் செக்யூரிட்டி எப்படி போகுது? அவர் ஆசாதுங்கிறவர் அவர் ரஷ்யாவுக்கு போயிட்டார், ரஷ்யாவில் போய் அசைலம் வாங்கிட்டார். பெரிய இது அந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றம் இது. ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி விசிட் போகும்பொழுது இவர் தொடர்ந்து modi வந்து, பிரதமர் modi அங்கே இருக்கிற தலைவர்கள், சவுதி தலைவர்கள், UAE தலைவர்கள், கத்தார், அப்புறம் ஒமான், இவர்களும் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. அப்புறம் எகிப்தோட பேசுறது. ஏன்னா இவங்களை இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, முஸ்லிம் கண்ட்ரிஸ் அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதை நன்னா பிரைம் மினிஸ்டர் இது பண்றாரு. அவங்களோட நம்ம தொடர்பு வைக்க வேண்டிய தேவை. ஏன்னா இந்தியா வந்து வளர்ந்துட்டே போகுது, அவங்கள்ட்ட கேபிட்டல் நிறைய இருக்குது. ஏன்னா என்ன வியாபாரம், அந்த கேபிட்டலை வந்து நம்ம டேப் பண்றோம், இங்கே இடத்துல இங்கே கொண்டு வாங்கன்னு. அப்புறம் யூரோப்பெல்லாம் பார்த்துட்டாங்க, எங்கேயுமே ஒன்றும் பொருளாதார இது அவ்வளோ இது இல்லை, இந்தியா தான் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அதனால இந்தியாவை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டெஸ்டினேஷன் சொல்லுவாங்க பாருங்க, இன்வெஸ்ட் பண்றதுக்கு இது சரியான இடம். அதை பிரதமரே வந்து அதை இது பண்றாரு, இங்க பண்ணுங்க. இதெல்லாம் இதனால்தான் இந்தியாவுக்கும் அந்த நாடுகளுக்கும் உள்ள ட்ரேடு நல்லா பூஸ்ட் ஆகுதுங்க. இந்த ட்ரேடு பூஸ்ட் ஆச்சுன்னா ரெண்டு பேருக்கும் லாபம். இதனால இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாகும்.
இது ரெண்டு இதெல்லாம் தான் வச்சுட்டு அவர் பாருங்க. இப்போ இஸ்ரேலில் பாருங்களேன், இஸ்ரேலில் இந்தியர்கள் போய் வேலை செய்கிறாங்க. முன்ன இஸ்ரேலுக்கு அவ்வளோ போக மாட்டாங்க. இஸ்ரேலாக இருக்கட்டும், ஈஜிப்ட், அதாவது UAE, Saudi Arabia, Oman already இருக்காங்க, இன்னும் இவங்க போகிறாங்க. அப்புறம் இந்த தடவை போன பொழுது ஒன்று பார்க்கணும் விஜய், அவர் அங்கே இருக்கிற நம்ம லேபரர்ஸ் எல்லாம் இருக்காங்க பாருங்க, அங்கே போய் வேலை செய்கிறாங்களே, அவங்க எந்த மாதிரி கண்டிஷனில் வேலை செய்கிறாங்க. ஏன்னா பெரும்பாலும் அங்கேயே வர கம்ப்ளைண்ட் என்னன்னா, ஏதோ வேலை கிடைச்சிருது, ஏஜென்ட் மூலமாக அங்கே போயிடுறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு எதுவுமே சரியில்லை, தங்க வசதி சரியாக இருக்காது, சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்காது, சம்பளமும் கம்மியாக இருக்கும், அதில் எக்கச்சக்கமாக பணம் வேறு கொடுத்துட்டு போயிருப்பாங்க, சில பேர் கடன் வாங்கிட்டு போயிருப்பாங்க. இதில் மோசடிகள் அதிகமாக இருக்குது, ஏஜென்ட்ஸ் எல்லாம் ஏமாத்திடுறாங்க. இந்த மாதிரி பல கேசஸ் இருக்கு. அதனால இந்தியாவோட இது இருக்கு பாருங்க, எம்பசிஸ், அங்கெல்லாம் எம்பசிஸ், கான்சுலேட்ஸ், அவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு என்னன்னா, அங்க வேலை செய்வதற்காக செல்லும் இந்தியர்களுக்கு எல்லாம் ப்ராப்பரா இருக்குதான்னு பார்க்கணும். அதனால தான் பிரதமரே சொந்தமா அங்க போய் பார்க்கறாரு, அவங்க லேபர் கேம்ப் எல்லாம் எப்படி இருக்குது. இதோட ஒரு முக்கியத்துவம் பிரதமர் வச்சுட்டு இருக்காரு மனசுல. ஏன்னா அங்க போகும்பொழுது அங்க இந்தியர்களையும் பார்த்துட்டு வரணும், அங்க இங்கேருந்து போய் வேலை செய்யறாங்க, அந்த வேலை செய்யறவங்க எல்லாரும் பெரிய பதவியில் இல்லை, நிறைய பேர் லேபரர்ஸா போறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது, தங்குற இடம் எப்படி இருக்குது, ஹெல்த் செக்கப்புக்கெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குதா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு போறாரு. அதாவது ராமாயணத்தை பற்றியும் மகாபாரதத்தை பற்றியும் இதை வந்து பெரும்பாலும் அதுக்கு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்தியாவிலே பாருங்க, மகாபாரதத்தோட கதை என்ன, அதில் கதாநாயகங்கள் யாரு, இது எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அதே மாதிரி ராமாயணத்தில் ராமாயணம் எல்லாருக்கும் தெரியும். ராமர் காட்டுக்கு போனார், சீத்தையை ராவணன் கடத்திட்டு போனார், பிறகு இலங்கைக்கு போக முடியாச்சு, இதில் அனுமார் வந்தார், அனுமார் பெரிய இது இந்த கதை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஓரொரு முறையும் ராமாயணம் உங்களுக்கு அது இது மூலமாக பார்த்தாலும் சரி, ஒரு ஒரு கதை காலட்சேபம் மேலே கேட்டாலும் சரி, இல்லை அதை வந்து நீங்கள் ஒரு தியேட்டரில் போட்டு காமிச்சாலும் சரி, மீண்டும் மீண்டும் மக்கள் பார்க்குறாங்க. அதனால பாருங்க, நம்ம தென்கிழக்கு ஆசியாவாக இருக்கட்டும் இல்லை மேல்நாடாக இருக்கட்டும், அவர்கள் இந்த கதையை கேட்க விரும்புகிறார்கள். இதுல இந்த கதைகளை விட இந்த கதைக்கு அடிப்படையா இருக்கிற இது இருக்கு பாருங்க, ஒரு வாழ்க்கை வழிகாட்டு இருக்கு பாருங்க, அதையும் எடுத்து சொல்றது இதை, அதை அவங்க தெரிஞ்சுக்க விரும்புறாங்க. ராமாயணத்துல என்ன தெரிகிறது, ராமரோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அந்த ராமர் வாழ்க்கையிலேருந்து நம்ம என்ன கத்துக்கலாம். அதனால பாருங்க, இது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கிறதுனால இது அவங்க அவங்க மொழி பயிற்சி செய்து அதை அங்கே அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப ஆசையாக கேட்க விரும்புறாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள் ஜி.
வணக்கம்.